அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் கேடெக் சோலார். நாங்கள் இன்றைக்கி எங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் மலைக்கவுண்டன்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கோம். ஃபைவ் ஹெச்பி மோட்ரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறதுக்காக வந்திருந்தோம். இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிட்டு போர் வந்து எண்ணூறு அடி போர் போட்டிருக்காங்க அந்த கஸ்டமரு. அந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம இப்போ ஐநூறு அடி டெப்த்து ஒன்றரை இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம் நாங்கள். அதோட இன்ஸ்டாலேஷன் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சுற்றி பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெய்கிற டைமில் எங்களோட வாட்டர் ஃப்ளோவை பாருங்கள், வாட்டர் தண்ணி இப்போ பாருங்கள், இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மழை பெய்கிற டைமில் இங்கே பாருங்கள், வாட்டர் ஃப்ளோ ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு தண்ணி அதே ஃப்ளோவில் விழுந்துகிட்டே இருக்குது. மேகமே கிடையாது. பாருங்கள் மக்களே, உங்களுக்கே தெரியுது. இந்த பேனலில் பாருங்கள், பேனல் ஃபுல்லாகவே மழை பெஞ்சு நான் தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணி இருக்கிற டைமில் எங்களோட கேடெக் சோலார், நாங்கள் நிறுவிய மோட்டார், நாங்கள் போட்ட சோலார், இங்கே பாருங்கள் உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ எல்லாமே நாங்கள் வீடியோவில் காமிச்சிருந்தோம். நல்லபடியாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. கஸ்டமருக்கு எல்லாம் திருப்தியாக தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கும் தேவை, விவசாய நிலத்துக்கு தேவை. இப்போ இவங்க வந்து ஒரு ரெண்டு ஏக்கருக்கு தேவையான ஏக்கருக்கு போட்டிருக்காங்க. எங்களை யூடியூப்பில் பார்த்து கான்டாக்ட் பண்ணி பேசினதுனால எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜர் வந்து அதை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக வந்து பார்க்க வந்தாங்க. பார்த்து ரெண்டே நாளில் வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டு மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிட்டோம். எங்களோட ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிட்டு உங்களுக்கும் சோலார் போட்டு மோட்ரு ஓட்டணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கேடெக் சோலார் ஆகி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.